வணக்கம். உலகமே கொண்டாடும் புத்தாண்டை உணர்ந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாய் இன்றைய பதிவு. உணர்வும் உலகளாவ உன்னத உச்ச வணங்கறிவும் வேற்றுமை பாரா குணமும் கொணரவே கொண்டாடும் புத்தாண்டு. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். தாய்மொழி அறிவியலும் தேடித் தெளியும் தெய்வீகமும் என்ற தொடரின் பதினேழாவது நாள் இன்று மருத்துவத்தால் தெளி தெய்வீகம். உணர்ந்தழி அண்டகம் உண்டா கருவும் உணர்ச்சியால் விந்தை உயிர் நீள வையும் உணர் மருத்துவம் தெய்வீகம். பெண்ணின் கரு உருவாதல் சுழற்சியும் ஆணின் உயிரணு சுரப்பியலும் உலக உயிரினப் பெருக்கம் பற்றிய மருத்துவ ஆய்வியலும் தெளிவும் தெய்வீக உச்சமன்றோ? மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்லி இன்றைய பதிவை முடிக்கிறேன். நன்று.